Saudi அரேபியாவில் தமாம் விளையாட்டு அரங்கில் பெரிய வெள்ளிக்கிழமை இரவு நடைபெற்ற ஆறாவது 18 வயதிற்குட்பட்ட ஆசிய மெய் வல்லுநர் சாம்பியன்ஷிப்பில் பெண்களுக்கான 800 மீட்டர் ஓட்டப் போட்டியில் கம்பளை விக்ரமபாகு வித்தியாலய வீராங்கனை தருஷி அபிஷேகா பிரேமஸ்ரீ தங்கப்பதக்கத்தை வென்று வரலாறு படைத்தார். ஆறாவது 18 வயதுக்குட்பட்ட ஆசிய மெய் வல்லுநர் சாம்பியன்ஷிப்பில் இலங்கைக்கு கிடைத்த முதலாவது தங்கப்பதக்கம் இதுவாகும். அத்துடன் 18 வயதுக்குட்பட்ட ஆசிய மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப் வரலாற்றில் இலங்கைக்கு கிடைத்த இரண்டாவது தங்கப்பதக்கம் இதுவாகும். இலங்கைக்கான முதலாவது தங்கப்பதக்கத்தை 2015ஆம் ஆண்டில் 400 மீட்டர் சட்டவேலி ஓட்டப் போட்டியில் அம்பகமுவ மத்திய கல்லூரி வீராங்கனை ஜாமினி துலாஞ்சலி வென்று கொடுத்திருந்தார். பெரிய வெள்ளிக்கிழமை இரவு நடைபெற்ற பெண்களுக்கான 800 மீட்டர் ஓட்டப் போட்டியை 2 நிமிடங்கள் 14.86 செகண்ட்களில் ஓடி முடித்து தரிசி அபிஷேகா தங்கப்பதக்கத்தை சுவீகரித்தார். போட்டியின் கடைசி 200 மீட்டர்களில் முன்னிலை அடைந்த தரிசி அபிஷேகா ஒரு செகண்ட் வித்தியாசத்தில் சீன வீராங்கனையை மெல்லிங் என்பவரை பின்தள்ளி அபார வெற்றி ஈட்டினார். அப்போட்டியில் பிலிப்பைன்ஸ் வீராங்கனை நயோமி மார்ஜோரி சீசர் வெண்கலப் பதக்கத்தை வென்றெடுத்தமை குறிப்பிடத்தக்கது.